ஏ என் பேர் பிரணவ். நான் இப்போ தான் வேர்ல்ட் ஜூனியர்ஸ் வின் பண்ணேன் மாண்டெனக்ரோவில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லைக் இவ்வளோ பேர் இங்கே வந்தது, எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட எல்லாம் அங்கே எல்லாரும் வந்தது. அப்புறம் ஏன் இந்த டோர்னமெண்ட் ஜெயிச்சதுக்கு அடுத்தது மெயினாக வேர்ல்ட் கப் குவாலிஃபிகேஷன் இருக்குது, அதுவும் இந்தியாவில் தான் நடக்குது. ஸோ என்னோட மெயின் எய்ம் வந்து அடுத்தது வேர்ல்ட் கப் தான். ஸோ அந்த டோர்னமெண்ட் தான் பார்ப்பேன். அண்ட் ஏ அகெயின் எல்லாரும் இங்கே இவ்வளோ பேர் இங்கே வந்ததுக்கு thanks. And yeah also yeah also அதான் இங்கே வேலம்மாள் ஸ்கூல்லேருந்து வந்திருந்தாங்க, அப்புறம் இங்கே எஸ்டாட்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் எல்லாருக்கும் thanks.
இந்த கவர்மெண்ட் சைடு உங்களுக்கு என்ன மாதிரி சப்போர்ட் இருந்தது? இந்த இந்த செஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ டிஃபரன்ஸ் இருந்தது?
சரி, என்ன?
இந்த மேட்ச் வந்து உங்களுக்கு எவ்வளோ டிஃபரன்ஸாக இருந்தது? கவர்மெண்ட் சைடு உங்க சப்போர்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆ கவர்மெண்ட் வந்து அந்த இந்த டோர்னமெண்ட்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஜிஎம் ஆனதுக்கெலாம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த டோர்னமெண்ட் வந்து நான் லைக் அவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் என்ன- என்னோட நல்ல ஃபார்மில் இருந்தேன். ஸோ I think
அது
அது எப்படிங்க நான் வேலம்மாள், அதாவது உங்களுடைய
இப்போ அடுத்து நீங்க அடுத்து உங்க ஏம் என்ன? இதுக்குள்ள பயிற்சி எப்படி?
அடுத்த எய்ம் மெயினாக இந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் சைக்கிள் போகிறதுக்கு, அதுக்கு மெயினாக இந்த அதான் இந்த வேர்ல்ட் கப் ஸ்பாட் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அதில் வந்து டாப் டூ வரவங்க கேண்டிடேட்ஸ் போவாங்க. ஸோ ஏ அடுத்த இந்த ஃபோக்கஸ் அதில் தான் இருக்கும், வேர்ல்டு சாம்பியன்ஷிப் சைக்கிளில் வரதுக்கு. ஆமாம், அந்த இது சென்னை டோர்னமெண்ட்டை வந்து இவர் சிஎம் சாரும் டெப்டி சிஎம் சாரும் அந்த இது பண்ணி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கும் thanks.
Sir, உலக அளவில் நாலாவது ஜூனியர் பட்டம் வென்ற இந்தியன் சொல்லிட்டு நாலாவது இந்தியன்.
ஆமாம், ஃபோர்த் இந்தியன் சார்.
எவ்வளோ எவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாம், அது ஆல்ரெடி அதுவும் அந்த குரூப் பார்த்தீங்கன்னா ஆனந்த் சார்லாம் வின் பண்ணியிருந்தார் அதில். ஸோ ரொம்ப ரொம்ப இதாக தான் இருக்குது அந்த குரூப்பை ஜாயின் பண்ணுறதுக்கு, ஹாப்பியாக இருக்குது. ஸோ பட் இன்னும் நிறைய இருக்குது. ஸோ
தொடர்ந்து செஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுல அப்படி தொடர்ந்து செஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தமிழ்நாட்டில் சேர்ந்து ரொம்ப ரொம்ப எப்படி பார்க்குறீங்க?
யா ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா சென்னை தான் வந்து மெயின் இதே செஸ்ஸுக்கு. இப்போது லைக் முன்னாடி ரஷ்யா இருந்துச்சு, பட் இப்போ பார்த்தீங்கன்னா அரவிந்த் அண்ணா பிராக் வின் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் சென்னையிலேருந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ I think அடுத்த மெயின் இதே சென்னை தான் நினைக்கிறேன் செஸ்ஸுக்கு. ஆமாம், அப்புறம் ஆமாம் அப்புறம் இங்கே கோச் இங்கே வந்திருக்காங்க, ஷாமண்ணா. ஆஹ் நான் அவங்க அப்படிதான் கூப்பிடுவேன். அவங்களுக்கு ஒரு பெரிய thanks. அவங்க டோர்னமெண்ட் அப்போ ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க நல்லா. ஸோ அவ்வளோதான்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.